முழுக்க முழுக்க பூர்ண மதுவிலக்கு கொண்டு வருவேன்னு சொன்னாங்களே, இது வரைக்கும் கொண்டு வந்தாங்களா? இது வரைக்கும் போராடி இருக்காங்களா? கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று என் முன்னோர்கள் சொன்னார்கள். இன்னைக்கு அதே சமுதாயத்து மக்கள், அதே சமுதாயத்துக்கு இந்து பறையர் சமுதாயமா இருக்கட்டும், வன்னியர் சமுதாயமா இருக்கட்டும், தேவர் சமுதாயமா இருக்கட்டும், கோனார் சமுதாயமா இருக்கட்டும், எல்லா சமுதாயமும் இந்த டாஸ்மார்க்குனால குடிச்சு குடிச்சு குடல் வெந்து போய் மஞ்சக்காமலை வந்து ஏகப்பட்ட பேருக்கு செத்து போறான். இதுக்கெல்லாம் நீங்க தலைவர்கள் thirumavalavan அவர்களே, velmurugan அவர்களே, இது வரைக்கும் என்ன நீங்க செஞ்சிருக்கீங்க? வந்து தமிழ்நாட்டில் தமிழரை தவிர மற்ற யாருக்கும் வேலை இல்லைன்றீங்க. ஏங்க, உங்களுடைய தலைமை கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை கழகத்துல வாட்ச்மேனை போய் பாருங்க, உங்க வாட்ச்மேன் பாருங்க, அவங்க வீட்டு மேல இருக்க வாட்ச்மேன் பாருங்க, பீகார்காரன், குஜராத்துக்காரன், எங்க thirumavalavan அவர்களே, உங்களால தமிழகத்துல எவ்வளவு கலவரம் நடந்திருக்கு, எவ்வளவு ஜாதி கலவரம் நடந்திருக்கு, இது வரைக்கும் எத்தனை பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க, எத்தனை பேர் விதவையா இருக்கிறாங்க. வணக்கம். hindu makkal katchi மாநில துணை பொதுச்செயலாளர் malaikottai dharma. இந்த திராவிட மாடல் ஆட்சியில குத்தகைக்கு எடுத்துக்கிட்டாங்க. யாரா? கூட்டணி கட்சி எல்லாமே, கம்யூனிஸ்டு, காங்கிரஸ் எல்லாம் அசால்ட்டா எப்பப்பா மேலிடம் பேசி போயிடும், சீட்டு 5 சீட்டு 10 சீட்டு காங்கிரஸ் வாங்கிட்டு போயிடும். உனக்கு அடுத்து யாருப்பா? அடுத்து இந்த தமிழர் வாழ்வுரிமை கட்சி velmurugan, அவருக்கு ஒரு 2 சீட்டை கொடு அப்படின்னு. அடுத்து யாருப்பா? thirumavalavan. அப்புறம் உங்களுக்கு தான் ஐயனம்மா ஈக்கா வைக்கோ, அதெல்லாம் உங்களுக்கு அடிமை வம்சம். இவங்கெல்லாம் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுத்து நீங்கள் தான் ஜெயிக்க வச்சீங்க நீங்கள். ஆனால் thirumavalavanஆ இருக்கட்டும், velmuruganஆ இருக்கட்டும், இந்த சமுதாய மக்களுக்கும் அந்த மக்களுக்கு என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? முழுக்க முழுக்க பூர்ண மதுவிலக்கு கொண்டு வருவேன்னு சொன்னாங்களே, இது வரைக்கும் கொண்டு வந்தாங்களா? இது வரைக்கும் போராடி இருக்காங்களா? கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று என் முன்னோர்கள் சொன்னார்கள். இன்னைக்கு அதே சமுதாயத்து மக்கள், அதே சமுதாயத்துக்கு இந்து பறையர் சமுதாயமா இருக்கட்டும், வன்னியர் சமுதாயமா இருக்கட்டும், தேவர் சமுதாயமா இருக்கட்டும், கோனார் சமுதாயமா இருக்கட்டும், எல்லா சமுதாயமும் இந்த டாஸ்மார்க்குனால குடிச்சு குடிச்சு குடல் வெந்து போய் மஞ்சக்காமலை வந்து ஏகப்பட்ட பேருக்கு செத்து போறான். இதுக்கெல்லாம் நீங்க தலைவர்கள் thirumavalavan அவர்களே, velmurugan அவர்களே, இது வரைக்கும் என்ன நீங்க செஞ்சிருக்கீங்க? நீங்க 2 பேருமே அந்த சமுதாயத்தையும் மக்களையும் ஏமாற்றணும்னு நினைச்சு பேசுறீங்க. velmurugan அவர்களே, தமிழன் கலாச்சாரம் தமிழன் விஷயங்கிறீங்களே, பிரபாகரன் நீங்க குருநாதரை எடுத்துக்கிட்டீங்களே, பிரபாகரனோட கொள்கை என்ன? அவருக்கு தாலி கட்டினதே எங்க? முருகப்பெருமான் கோயில. எதற்காக பிரபாகரன் ஆயுதம் ஏந்தினாரு? அந்த கல்யாணம் பண்ணி வச்சுற ஒரு பிராமணர் கொன்னனாலதான் இந்த ஆயுதத்தை ஏந்தினாரு. நீங்க வந்து பிரபாகரன் கோயில இருக்கிறேன்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் பாருங்க, நீங்க வந்து தமிழ்நாட்டில் தமிழரை தவிர மற்ற யாருக்கும் வேலை இல்லைன்றீங்க. ஏங்க, உங்களுடைய தலைமை கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை கழகத்துல வாட்ச்மேனை போய் பாருங்க, உங்க வாட்ச்மேன் பாருங்க, அவங்க வீட்டு மேல இருக்க வாட்ச்மேன் பாருங்க, பீகார்காரன், குஜராத்துக்காரன், ஜப்பான்காரன், நேபாள்காரன், இவன் தான் கூர்க்காவா இருக்கான். தமிழ்நாட்டுக்காரனுக்கு இங்க வாட்ச்மேன் வேலை கூட கிடையாது. அங்க போய் போராடியா கேட்டா நீ மக்களை ஏமாத்துற. இப்ப வச்சுக்கிட்டது velmurugan அவர்களே. அதே போல thirumavalavan, எங்க thirumavalavan அவர்களே, உங்களால தமிழகத்துல எவ்வளவு கலவரம் நடந்திருக்கு, எவ்வளவு ஜாதி கலவரம் நடந்திருக்கு, இது வரைக்கும் எத்தனை பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க, எத்தனை பேர் விதவையா இருக்கிறாங்க. ஐயா, எங்க ஐயா ராமதாஸ் ஐயா சொன்னார், பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ், விடுதலை சிறுத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இரட்டை குழல் துப்பாக்கின்னாரு. அப்படி எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனரை வச்சு எங்களுடைய சமுதாயத்தை வச்சு நீ வந்த, இன்னைக்கு இந்த சமுதாயத்தை எதிர்த்து நீ பேசுற. இன்னைக்கு பாருங்க, உங்க சமுதாயம் தான் யாரு? டோல்கேட்டு மூர்த்தி, உங்க சமுதாயம் தான் சண்டை வந்திருக்கு, உங்க சமுதாயம் தான் வந்திருக்கு. இப்படி அதிகமா உங்க சமுதாயம் தான் பாதிக்கப்படுது. இதற்காக நீங்க குரல் கொடுக்க வேண்டாமா? அப்ப அதே போல திராவிட மாடல் உடைய தலைவர்களே, இந்த ரெண்டு பேரும் இரட்டை வேடம் போடுறவங்க, velmurugan உம் thirumavalavanும் பயங்கரமான ஆளுக. பாத்தியாங்களா? ஆதவ அர்ஜுனாவை இவரே வந்து புத்தக வெளியீட்டுக்கு அனுப்புவாரா, அப்ப விடுதலை சிறுத்தையில இருந்தாரா. அதுக்கப்புறம் இவரே எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி தெரிவிச்சு இவர் ஆதவ அர்ஜுனா கிறிஸ்டினுங்கிறவரை ஜோசப் விஜய் பக்கம் திருப்பிட்டார். இப்ப ஜோசப் விஜய் பக்கம் அப்ப பாருங்க எவ்வளவு இரட்டை கேம் விளையாடுறார் விடுதலை சிறுத்தை thirumavalavan. கேட்டா எங்களுக்கு அதிகாரம் இருக்கா, அதிகாரம் நாங்க எதுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டோம், அதிகாரத்துக்கு ஆசைப்பட மக்களுக்காக போராட்டம் பண்ணுவேன்றீங்க. என்ன போராட்டம் பண்றீங்க? உங்களுடைய கொள்கை என்ன? அம்பேத்கர் கொள்கை என்ன கொள்கை? புத்த மத கொள்கை. அதை விட்டு காரல் மார்க்ஸ் கொள்கை, பெரியாருடைய கொள்கை என்ன? இப்படி சித்தாந்தத்தில் நீ வாழ்ந்துட்டு இருக்கீங்களே தலைவா. அதனால வந்து வன்மையா நாங்க கண்டிக்கிறோம். விடுதலை சிறுத்தை thirumavalavan அவர்களுக்கும் திராவிட மாடல் தலைவர்களே, இந்த விடுதலை சிறுத்தை thirumavalavanுக்கு சீட்டை ஒதுக்கிடாதீங்க. மிகப்பெரிய அவங்க பின்னாடி பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் இருக்காங்க. மீண்டும் அவர்னால உங்க ரெண்டு பேர்த்து velmuruganனால இந்த ரெண்டு பேர்த்துனாலையும் தமிழகத்துல நிறைய சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்குது. இதை வந்து மிகப்பெரிய இவங்க ரெண்டு பேர்த்தினால தான் உங்களுக்கு அவமானம் ஏற்படுது. மீண்டும் இந்த தவறை திராவிட மாடல் தலைவர்களே, ஓப்பனாக ஐயா mkstalin அவர்களே, இந்த ரெண்டு பேர்த்துக்கும் எம்எல்ஏ சீட்டு கொடுத்துடாதீங்க.